ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சுசியம் இது போல் ட்ரை பண்ணுங்கள். கடலைப்பருப்பை நல்லா வேக வைத்து தண்ணி இருத்துட்டு இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கடாயில் நெய் மெல்ட்டான பிறகு அரை கப்பு துருவின தேங்காவை சேர்த்து ஈரத்தன்மை போக நல்லா இது போல் வறுத்துக்கணும். அப்போ தான் பூரணம் கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட ஒரு கப்பு கரைத்து வைத்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைத்து வைத்த கடலைப்பருப்பு விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது ஓரளவு கெட்டியான பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க, இது போல் உருண்டு பிறண்டு வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுன பிறகு உருண்டைகளாக பிடித்து இது போல் வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, இது கூடவே தண்ணி சேர்த்து தோசை மாவு பக்குவத்தில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பிடித்து வைத்த உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்து முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சு எடுத்தால் டேஸ்டான சுசியம் ரெடி. ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.